அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்று நண்புடன் அருட்தந்தை மா jegath gaspar அவர்கள் இணைந்திருக்கிறார். இப்போது இருக்கிற அந்த கான்டெம்பரரி அரசியலை பற்றி நம்ம அவர்கிட்ட இருந்து நம்ம அறிய போகிறதில்ல, அவரை பற்றி தான் நம்ம முழுக்க முழுக்க அறிய போகிறோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
ஸோ சென்னை சங்கமம், திருவாசகம் பாடல் பதிப்பு, சிறுதானிய திருவிழா, தொழில் முனைவோர் மாநாடு, இப்படி ஒரு ஒரு பல்துறைகளில் சார்ந்து ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளாக பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எப்படி உணர்றீங்க ஃபாதர்? முதல்ல
மனநிறைவு, மகிழ்ச்சி. காரணம், நான் அந்த நிகழ்வுகள் நடத்துவது அப்படின்னு எதையும் நடத்துறதில்லை. ஒவ்வொரு முயற்சிக்கு பின்புலத்திலும் ஒரு கோட்பாட்டு வரையறை இருக்கும். அப்போ அது நிறைவேறுகிற போது மனசுக்கு ஒரு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு திருப்தி வருது. இப்போ சென்னை சங்கமத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நாட்டுப்புற கலைஞர்களுக்கு நகர்ப்புற வெளியில் ஸ்பேஸ், ஒரு ஸ்பேஸ் அவங்களுக்கான ஒரு இடத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது ஒரு கோட்பாட்டு தேடலாக இருந்தது. அது உண்மையிலேயே நிறைவேறிடுச்சு. அங்கே இங்கே வந்ததுனால இன்றைக்கி நீங்கள் திரைத்துறையில் அல்லது பொது வெளியில் பார்க்கிற அத்தனை நாட்டுப்புற கலைஞர்களும் சென்னை சங்கமம் ஊடாக வந்தவர்கள் தான். அது நாக்குமுக்கு நாக்குமுக்கு பாடிய சின்ன பொண்ணாக இருக்கலாம், என்று புகழ்பெற்ற வேல்முருகன் அவர்களாக இருக்கலாம், பத்மஸ்ரீ வரைக்கும் சென்ற அலங்காநல்லூர் பறையாட்ட கலைஞர் வேலு அவர்களாக இருக்க, ஆசானாக இருக்கலாம்.
வேலாசன்
அத்தனை பேருமே சென்னை சங்கமம் வழியாக வந்தவர்கள். அவ்வாறு ஒரு ஒரு நகர்ப்புற வெளியை அவர்களுக்கு உருவாக்குகிற போது அவர்களினுடைய வாழ்வாதார வாய்ப்புகளும் பெருகும் என்கின்ற ஒரு மதிப்பீடும் இருந்தது. அதுவும் இன்று நிறைவேறி இருக்கிறது. இப்போ வேல்முருகன் அவர்கள், அவர் பிஎம்டபிள்யூ ஓட்டுறார், ஒரு நாட்டுப்புற கலைஞர். அது ரொம்ப மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு நாள் ஏர்போர்ட்டில் வந்து அவர் செக்யூரிட்டியோட வந்தார். திடீர்னு தொப்புடின்னு வந்து காலில் ஒருத்தர் விழுறாரு, என்னன்னு தெரியல. யாருன்னு பார்த்தா அவர் வேல்முருகன். அவர் சாவி எடுத்து நான் பிஎம்டபிள்யூலாம் வாங்கிட்டேன் சொன்னப்போ மனசுக்குள்ளே அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது. இன்னும் நெகிழ்வான சில கட்டுடைப்புகளை செய்ய வேண்டும். நம்ம என்ன சொல்கிறேன், சண்டை போடாமல், ஆர்கியூ பண்ணாமல், ஆவேசங்கள் எதுவும் கிளர்த்தெழ வைக்காமல் நெகிழ்வான கட்டுடைப்புகள். பொதுவில் நாட்டுப்புற கலைஞர்களும் கர்நாடக இசைக்கலைஞர்களும் ஒரு மேடையில் தோன்றுவது இல்லை அப்படிங்கிற ஒரு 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 புரிதல் அல்லது ஒரு பொது இது இருந்தது.
பொது பார்வை. பார்வை
அதையும் எந்த ஆர்கியூமெண்ட்டும் இல்லாமல் பாம்பே ஜெயஸ்ரீ அவங்க பாடிட்டு அடுத்து ஒரு நாட்டுப்புற பறையாட்ட கலைஞர் பண்ணுவாங்க, அல்லது நித்யாஸ்ரீ மேடம் கர்நாடிக் பண்ணுவாங்க, அடுத்து ஒரு கரகாட்ட கலைஞர் பண்ணுவாங்க. ஒரே மேடையில் இந்த நான் சொல்கிறது நெகிழ்வான கட்டுடைப்புகள் அப்படின்னு சொல்கிறது, அதை நாங்கள் நடத்தி காட்டினோம்.
இன்னொன்றுங்க வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நிகழ்த்துக்கலைகள் மக்களோடு நேரடியாக பேச வேண்டும். அப்போதான் கலை வளரும். இன்றைக்கி வந்து எல்லாமே டிஜிட்டலாகவோ எலக்ட்ரானிக்ஸாகவோ தான் நம்ம கேட்குறோம். ஒரு டேப் ரெக்கார்டு வழியாக அல்லது டிவி வழியாக அல்லது நிறைய இது வழியாக கேட்குறோம். ஆனால் ஒரு கலைஞன் மக்களோடு நேரடியாக அவன் அந்த தன்னுடைய கலையை வெளிப்படுத்துகிற போது தான் இந்த கலை வளர முடியும். இது ஒரு முறை இசைஞானி அவர்களோடு நான் இந்த திருவாசகத்துக்காக பயணப்பட்டு கொண்டிருந்த போது அவர் கேட்டேன், சார் ஒரு சில இடங்களில் நீங்கள் அப்படியே அந்த அந்த உருக்கிடுறீங்களே, அவர்கிட்டே சொன்னேன், இப்போது நான் ஏரிக்கரை மேலிருந்து எட்டு திசை பார்த்திருந்து ஏந்தழுக்கி காத்திருந்தேன் காணலை, மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும்னு தோணலைங்கிறப்போ உண்மையிலே அந்த சோறு தண்ணி வேணாங்கிற அந்த ஃபீலிங்கை இதுக்குள்ளே கொண்டு வரீங்களே, அது எப்படி இதெல்லாம் உங்களால் முடியுதுன்னு கேட்டப்போ சொன்னார், நான் என் அண்ணனோட, அவர் வந்து அடிப்படையில் அவர் அண்ணனுடைய கட்சி பாவலரோடு தான் அவர் பயணப்படுறப்போ நான் உபரி கலைஞனாக தான் இருந்தேன்.
தோணல. ம். பாவலர். ம்.
நான் அந்த ட்ரூப்பில் அங்கமாக அப்போது முதல்ல இருக்கலை. ஸோ அந்நேரமெல்லாம் நான் மக்களினுடைய அந்த ரியாக்ஷன் என்னங்கிறத பார்த்துட்டே இருப்பேன்.
ம்.
எந்த இடத்துல அவனுடைய உடல் தன்னையும் அறியாமல் அப்படி அவன் எழும்புறான், எந்த இடத்துல அவனை அறியாமலேயே கையை அப்படி அடடா அப்படின்னு அவன் வைக்கிறான், இதெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப உன்னிப்பாக நான் கவனிப்பேன், அவதானிப்பேன். அதில் தான் ஓ இதுதான் அவனை தொடுது, இந்த இடம் தான் அவனை சிலிர்க்க வைக்குது. ஸோ அப்போ நிகழ்த்துக்கலை என்பது அது நடனமாக இருக்கட்டும், இசையாக இருக்கட்டும், மக்களோடு நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டும், பேச வேண்டும்.
சிலருக்கு.
இது ஒரு கோட்பாடு. கடைசியாக நான் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ். நிகழ்த்துக்கலைகள் தற்காலிகமான நல்ல சமூகங்களை உருவாக்குகின்றன. Temporary good society. இது என்னோட ஃபிலாசபி, ஐ மீன் என்னோட படித்தறிந்த. இப்போது நான் இப்போ உட்காந்துருக்கிற மயிலாப்பூர், மயிலாப்பூர் ஒரு கட் படிநிலை கட்டமைப்புள்ள ஒரு சமூகம் தான், உங்களுக்கு தெரியும்.
படி.
உயர் சாதி இருக்கு. அங்கிட்டு இப்போ அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போனீங்கன்னா சேரிப்புற தமிழ் மனிதர்களும் அங்கு இருக்கிறார்கள். ஆனால் இந்த மயிலாப்பூர் நாகேஸ்வரா பூங்காவில் இது நடக்கிறப்போ அந்த மூன்று மணி நேரம் நாம் உயர் சமூகம் என்று சொல்லுகிற அந்த சமூகத்தினுடைய மனிதர்களும், நாம் சேரிப்புறம் என்று புறக்கணித்து வைத்திருக்கிற அந்த சமூகத்தினுடைய மனிதர்களும் மனிதர்களாக அங்கு வந்து அமர்ந்திருப்பார்கள். அந்த மூன்று மணி நேரம் அங்கு சாதி இல்லை, மதம் இல்லை, அரசியல் இல்லை, எந்த வேறுபாடும் இல்லை. இதைத்தான் நான் சொல்வது தற்காலிக நல்ல சமூகம், temporary good community. Even if it is temporary, it is very good, very குட்ங்கிற வகையில் இந்த கோட்பாட்டுகளின் பின்புலத்தில் தான் சென்னை சங்கமம் இந்தியாவினுடைய மிகப்பெரிய திறந்த வெளி திருவிழாவாக, கலை பண்பாட்டு திருவிழாவாக வடிவெடுத்தது.
இப்போ இந்த ஒரு பறை வாசிக்கிறவங்கன்னா அவங்க குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள். இப்போ வந்து ஒரு மேளம் வாசிக்கிறவங்கன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட சாதியை, அவங்க என்ன வாசிக்கிறாங்களோ, ஒரு நாயனம் வாசிக்கிறாங்கன்னா அவங்க குறிப்பிட்ட சாதிகள் அப்படின்றது. இப்போ இந்த சென்னை சங்கமம் இந்த மாதிரி நிகழ்வுகள் வரப்போ எல்லாரும் நீங்கள் சொல்கிற மாதிரி மேடை ஏற்றி வாசிக்கிறப்போ அவங்க இசையை மட்டும்தான் சரி, ஒரு ஒரு பொது வெளியில் ஒரு ஸ்டேஜுக்குன்னு வரப்போ இசையை மட்டும்தான் இருக்காங்க. ஆனால் கிராமப்புறங்களில் மற்றவங்கள்லாம் அவங்க என்ன சாதிங்கிறத ஒரு கண்ணோட்டம் படுது. இதோடைய அப்படியே இப்போ இருக்கிற அந்த டிஜிட்டல் யுகத்துக்கு வர்றப்போ, டெலிவிஷன்ஸ் இதெல்லாம் வரப்போ, இப்போ விஜய் டிவியில் அந்த என்டர்டெயின்மெண்ட் ஷோ ஆகட்டும், இதெல்லாம் வந்து ஒரு அவங்க ஒரு பிஸ்னஸ் ரீதியாக பண்ணாலும் பிஸ்னஸையும் தாண்டி இவங்க ஒரு ஸ்டேஜில் பண்ணுறப்போ அவங்கெல்லாம் வாழ்த்துறாங்க. இது பண்ணுறப்போ இந்த சாதி கட்டமைப்பு உடைக்கப்பட்டு இன்னைக்கு வந்து பொது வெளியில் எல்லாம் வாசிக்கிறது போகிறதுக்கு இது ஒரு ஆரம்ப புள்ளியாக சென்னை சங்கமம் இருந்ததுன்னு சொல்லலாமா?
உறுதியாக சொல்லலாம். அதான் நான் நெகிழ்வான கட்டுடைப்பு, அழகான மீறல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு இது நீங்கள் இன்னைக்கு அந்த சென்னை சங்கமத்தின் போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்த டி நகரில் ஒரு நாள் முழு இரவும் இரவு முழுவதும் அந்த இசை நிகழ்த்துகிற போது அந்த குழந்தைகளை தங்கள் தோள்களிலும் இதில் அந்த அப்படி தூக்கி வச்சுட்டு பெற்றோர்கள் ஆடுகின்ற அந்த கலைஞர்களோடு சேர்ந்து ஆடிய விதமாக இருக்கலாம். அதன் பிறகு ரிலையன்ஸ் போன்ற நிறுவனங்கள் கூட தங்களினுடைய நிறுவன நிறைய கார்ப்பரேட் இவெண்ட்டுக்கு அவங்களை அழைத்து அந்த பணியாளர்களும் கலைஞர்களும் இணைந்து நிகழ் நிகழ்ச்சிகள் நடத்துவதாக இருக்கலாம். பறை கற்றுக் கொடுப்பதற்கென்று நமது நாட்டுப்புற கலைஞர்கள் அமெரிக்க தமிழர்கள், ஐரோப்பிய வாழ் தமிழர்கள் அழைத்து இந்த பறை போன்ற கருவிகளை, ஸோ நீங்கள் சொன்னது போல் வந்து அந்த சாதியம் என்ற ஒரு இது அல்லது அது ஒரு மரணத்தோடும்
குறிப்பிட்ட நிகழ்வுகளுக்கு மட்டும்தான், இப்போ
ஒரு ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுகளுக்கென்றால் ஒரு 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 மகத்தான இடங்களுக்கு பீடங்களுக்கு உரியது அல்ல.
துக்க நிகழ்வுகளுக்கு அல்ல.
அந்த எல்லாத்தையுமே அது சென்னை சங்கமம் தான் உடைச்சதுன்னு வச்சுங்களேன்.
உடச்சு ஓகே.
இப்போ நான் இந்த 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 இடம்தான் இந்த இடம்தான் சென்னை சங்கமத்துக்கான முடிவு எடுக்கப்பட்ட, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற இதே இடத்துல உட்காந்து தான் கனிமொழி அவர்களோடு இணைந்து உரையாடி ஒரு திறந்தவெளி திருவிழா இப்படி நாம் சிந்திப்போமே என்று அந்த முடிவு எடுக்கப்பட்ட இடம் நீங்கள் இப்பொழுது நேர்காணல் கண்டு கொண்டிருக்கிற இந்த இடத்தில் தான் அந்த கருத்து உருவானது. அது ஒரு நான் அந்த வார்த்தைகள் திரும்ப திரும்ப சொல்கிறதில்ல, ஒரு நெகிழ்வான கட்டுடைப்பு, அழகான மீறல், அற்புதமான ஒரு உன்னதங்களால் ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு ஒரு மாபெரும் திருவிழா சென்னை சங்கமம் கலை பண்பாட்டு திருவிழா.
மாரத்தானும் முத முதல்ல இங்கே கொண்டு வந்தது நீங்கள் அப்படின்னு.
ஆமாம்.
அது எப்படி புதுசாக ஒரு விஷயம் கொண்டு வந்து அது மக்களுக்கு சார்ந்து இப்போ மாரத்தான் நிறைய பேர் நடத்துகிறாங்க, மாதத்துக்கு இல்லை வாரத்துக்கு ரெண்டு மூணு மாரத்தான் ஞாயிற்றுக்கிழமை அதுனா நடக்குது. அது முத முதல்ல கொண்டு வர்றப்ப அந்த உணர்வுகள் எப்படி இருந்தது?
இல்லை, நான் அந்த சென்னை சங்கமத்தை பற்றி சொல்ல வந்த அதே கருத்தை தான் மாரத்தானை பற்றியோ அல்லது சிறுதானிய திருவிழா பற்றியோ சொல்ல வேண்டும். இந்த நிகழ்வுகளுக்காக நிகழ்வுகளை இந்த இவெண்ட் மேனேஜர் இல்லை, அது எப்போவுமே திரும்ப ஐ ஐ நான் அதை அழைப்பது social properties with social purpose, ஒரு சமூக நோக்குடன். மாரத்தான் ஓட்டம் எப்படின்னா, நான் பல மேடைகளில் என்னை பற்றி ஒரே ஒரு விஷயத்தை தான் பெருமையாக நான் சொல்கிறது உண்டு, வேறு எதையும் பெருமையாக சொல்கிறது இல்லை. ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக என்னுடைய உடல் எடை அறுபத்தி எட்டு கிலோ தான். சில நேரம் வெளிநாட்டு பயணங்களுக்கு போனால் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ ஏறும், ஆனால் அதையும் கரெக்டாக குறைச்சி நோய் என்பது யாருக்கு வேண்டுமானாலும் வரும், விபத்து யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கும். ஆனால் நாம் இருக்கிற வரை இந்த உடலை பேண வேண்டியது ஒரு ஆன்மீக கடமை என்று நான், இதுதான் ரொம்ப முக்கியம். திருமூலர் அவர்களுக்கு அதில் என்ன என்ன எல்லா மதங்களோடும் நான் வேறுபடுவது உண்டு. மதங்கள் ஆன்மாவை உயர்வுபடுத்தி இந்த உடலை குறைத்து மதிப்பீடு செய்ய நம் உளவியலுக்கு கற்றுக் கொடுத்து விட்டது. உடலை விட ஆன்மாதான் பெரிது, இந்த உலகத்தை விட பரலோகம் பெரிது.
பெரியது. ம்.
நான் சொல்லுவது, இறைவன் அழகான ஒரு உலகத்தை படைத்து கொடுத்திருக்கிறார், அற்புதமான ஒரு உடலை தந்திருக்கிறார். உடல் சரியாக இல்லை என்றால் ஆன்மா சரியாக இருக்க முடியாது. இதை தமிழ் எனக்கு உறுதிப்பட கற்றுத்தந்தது ஐயன் சித்தர் திருமூலர் வழியாக. உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேனே, உள்ளம் திருக்கோயில், ஊனுடம்பு ஆலயம். ஸோ அந்த புரிதல் எனக்கு அடிப்படையில். அப்போது இதை வந்து வெறும் ஃபிட்னஸ்க்காக பண்ணுறதில்ல. நான் இன்னைக்கு ஃபிட்டாக இருக்கிறனால, இப்போ எனக்கு வயசு இன்னைக்கு அறுபது வயசு, அறுபது வயதுலேயும் நான் வந்து ஃபிட்டாக இருக்கிறனால என்னால் வேலை செய்ய முடியுது.
ம்.
அந்த டிசிப்ளின், கட்டுக்கோப்பின் பேரழகுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கட்டுக்கோப்பின் பேரழகு.
பேரழகு.
அது காலையில் நாலு இருபத்தஞ்சுக்குன்னா நாலு இருபத்தஞ்சுக்கு, இப்போ அதையும் மாற்றி நாலு பத்துக்கு நான் ஆக்கிட்டேன்னு வச்சுங்களேன். நாலு பத்துனா நாலு பத்துக்கு நான் எழுந்துடுவேன். எழுந்து முந்தைய நாள் இரவே பல் விளக்கி தூய்மை செய்து விட்டு படுக்கிறனால பத்து நிமிஷத்தில் நீங்கள் காலைல ரெடியாகி, இன்றைக்கெல்லாம் நாலு இருபத்தஞ்சி முப்பதுக்கெல்லாம் நான் வெளியே காற்றோட்டமாக தியானம் செய்து கொண்டும் பிரார்த்தனை செய்து கொண்டும் அன்றைய நாள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் திட்டமிட்டு கொண்டோம்.
தியானம். ஸோ அதுதான் வந்து இவ்வளவு சென்னை சமமாகட்டும் இல்லை வந்து இதெல்லாம் உருவாகிறதுக்கான ஒரு காலை நேரம் தான் இதுக்கான சரியான நேரம்.
ஒருவேளை ஒரு ஆமாம் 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 அது உறுதியாக நான் அப்படி நான் சொல்ல முடியுங்க. ஸோ அப்போது அந்த ஃபிட்னஸ்ஸுங்கிறத வெறும் ஃபிட்னஸ்ன்னு பார்க்காம, நீங்கள் ஃபிட்டாக இருந்து நோய் இல்லாமல் இருந்தீர்கள் என்றால் உங்கள் உற்பத்தி திறன் அதிகரிக்கிறது. நீங்கள் மகிழ்வாக இருக்கிற போது, பாசிட்டிவாக இருக்கிறப்போ உங்களை சுற்றி உள்ளவங்களே நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கிறீங்க.
பாசிட்டிவ் வச்சிருக்க முடியும்.
மூன்று, நீங்கள் யாருக்கும் ஒரு கவலையை தரவில்லை. நீங்கள் உடல் நோயுற்றவர்களாக மாறினால் உங்களை பெற்றவர்கள், உங்கள் சார்ந்த மனைவி அல்லது உறவுகள் வந்து அது ஒரு கவலையாக மாறிவிடுகிறது. நான்கு, நீங்கள் பொது சுகாதார அமைப்பிற்கு, பொதுவில்னா தனியாரும் சுகாதார அமைப்பிற்கு நீங்கள் இன்னும் ஒரு சுமையை அதன் மீது ஏற்றவில்லை. இது எவ்வளவு பெரிய ஆன்மீக செயல் இல்லையா? என்னை பொறுத்தவரையில் ஆலயங்களுக்கு செல்வதை விட, முனா முனா என்று மந்திரங்கள் ஓதுவதை விட, உங்களை நீங்களே பராமரித்து கொண்டு வேறு யாருக்கும் நீங்கள் தொந்தரவு இல்லாமல் இருந்தீர்கள் என்றாலே அது மிகப்பெரிய ஆன்மீக செயல், மிகப்பெரிய பிரார்த்தனை. அல்லது இறைவனுக்கு நீங்கள் ஒரு பூ சொறிவதை விட, மந்திரங்கள் ஓதுவதை விட ஒரு அற்புதமான ஆன்மீக செயல். இந்த புரிதலில் தான் ஒரு மாரத்தான் பண்பாட்டை இங்கு உருவாக்க வேண்டும்.
வளர்க்குறீங்க.
உண்மையில் அனைத்துலக ஓட்டக்காரர்களை எல்லாம் அழைத்து, கென்யா நாட்டுக்காரங்களை எல்லாம் அழைத்து இங்கே ஒரு மேரத்தான் செய்தது நாங்கள் தான் முதல்ல ஆரம்பித்து வச்சோம். இன்றைக்கி சென்னை மேரத்தான் நடத்துகிற சென்னை ரன்னர்ஸ் அப்படிங்கிற குரூப்பு அன்றைக்கு எங்களுக்காக தன்னார்வலர்களாக வந்தவர்கள், வாலண்டியர்ஸாக வந்தவர்கள்.
சென்னை ரன்னர்ஸ்.
நீங்கள் கேட்குற நல்லது. ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த இது குறைந்தபட்சம் இதில் கூட பதிவு செய்யலைன்னா யாருக்குமே அது தெரியாமலேயே.
அது நிஜமாக தாங்க ஃபாதர். ஏன்னா இப்போ வந்து இந்த சென்னை சமூகம் இதெல்லாம் வந்துட்டு நிறைய பேர் இப்போ யூஸ்வலாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா போய்கிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் எல்லாமே நடக்குது, மாதம் மாதம் வார வாரம் மாரத்தான் நடக்குது. ஆனால் இதுக்கு ஒரு விதையாக இருந்தது நீங்கள் தான் இதெல்லாம் ஆரம்பிச்சது, இந்த கலாச்சாரத்தை உருவாக்குனது, எஸ்டாப்ளிஷ் பண்ணி மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்குறப்போ நிறைய எதிர்ப்புகள் வந்திருக்கும், நிறைய ஆதரவு எதிர்ப்புகள் எல்லாத்தையும் சரி செஞ்சு இதை நிகழ்த்தி காட்டி அவங்களுக்கு ஒரு புரிதலை கொண்டு வந்தால் தான் இன்றைக்கி அது சாத்தியமாயிருக்கும்.
ஆமாம்
அது நீங்கள் தான் செஞ்சீங்க அப்படின்றது பதிவு பண்ணுறதுக்கும் சரி, யாரும் புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு இது இல்லாமல் இருக்குது.
சரி.
ஸோ நீங்கள் ஃபிட்னஸை பற்றி சொன்னீங்க. இப்போ இதுக்கெல்லாம் விதையாக இருந்தது அந்த காலை நேரம் எந்திரிக்கிறது ஒரு நாலரை மணி அப்படிங்கிறது சொன்னீங்க. உங்களோட டெய்லி ரொட்டீன் அந்த ஃபிட்னஸ்க்காக இந்த முப்பத்தைந்து ஆண்டுகள் ஃபாலோ பண்ணுறது அது என்ன ரகசியம் ஃபாதர்?
அதாவது ஆமாம், ஒரு இல்லை அது வந்து அதாவதுங்க அதுக்கு பின்னாடியும் ஒரு கோட்பாடு உண்டு. அதுக்கு பின்னாடியும் ஒரு எல்லா எல்லாத்தையுமே ஒரு கோட்பாட்டோடு தான் நான் செய்கிறேன்னு வச்சுங்களேன். யா இப்போவும் ப பல எனக்கு தெரிந்தா இருந்து நான் நாலு இருபத்தி ஐந்து அப்படிங்கிற ஒரு டான்னு எழுந்துடணும் அப்படிங்கிற ஒரு ஒழுங்கு. இன்றைக்கி அதை வந்து நாலு பத்துன்னு இப்போது இப்போ ஒரு மாதமாக அதை நான் மாற்றியிருக்கிறேன்.
நாலு பத்துன்னு மாற்றிட்டீங்க. ம்
வேலையெல்லாம் நிறைய வேலைப்பளு இருக்கின்ற காரணத்தினால். அப்போது அதுக்கு பின்புலத்தில் இருந்த நிறைய கோட்பாடு எல்லா மதங்களிலுமே, இப்போ இந்து சமயத்தில் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகாலை நேரம் என்பது இறைவனுடைய ஆசீர்வாதங்கள் நிறைந்தது. திருக்குறான்லேயும் அதிகாலை பொழுதை பற்றி சொல்லப்படுற நண்பர்கள் எனக்கு அது கரெக்டாக பின்பாயிண்ட் சொல்ல முடியல. காலையிலேயே பிரார்த்தனை செய்கிறவருடைய அந்த குரலை அல்லாஹ் கேட்பாருன்னு பைபிளில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகாலையில் என்னை நோக்கி அழைக்கிறவனின் குரலை நான் கேட்பேன் அப்படின்னு இறைவன் சொல்கிறதா இருக்குது.
ம்
ஸோ காலை பொழுது எழு எழுந்திருக்கிற அந்த கட்டுக்கோப்புங்கிறது ஒரு அழகான கட்டுக்கோப்பு. பல விஷயங்களை நீங்கள் சிந்திக்க முடியும். நான் ஒரு ரெண்டு மணி நேரம் என்னோடய எக்ஸசைஸ் ரெஜிமுங்க, ரெண்டு மணி நேரம். அதில் முதல் அரை மணி நேரம் என்பது பிரார்த்தனை மட்டும்தான். நம்ம வந்து மாடர்ன் ஃபாதராக இருக்கிற மாதிரி எல்லோரும் நினைப்பாங்க, இந்த ஃபாதர் ப்ரேயர் பண்ணுவாரா உண்மையிலேயே, ஏன்னா அவரை வந்து இந்த ட்ரெஸ்லேயே பார்க்குறது இல்லையேன்ட்டு.
ட்ரெஸ்ஸில் பார்க்கல அப்படின்ட்டு.
எனக்கு சடங்குகளில் பெரிய நம்பிக்கை கிடையாது.
ம்
ஆனால் ஆழ்ந்த தியானம், அந்த இறையோடு இணைந்து இருத்தல், இறையோடு சிந்தித்தல், அதிலெல்லாம் எனக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நான் வந்து I'm a prayerful person, I am not a very ritualistic ஒரு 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 பர்சன். ஸோ இதுக்கு பின்னாடி இந்த ஏன் இவ்வளவு மெனக்கெடுதல் அப்படின்னா, நான் பல மேடைகளில் சொல்கிறது நான் ஒரு லிபரல், நான் ஒரு ஒரு தாராள
சுதந்திரவாதின்ற மாதிரி.
சுதந்திரவாதின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு லிபரல் தான் has to be more disciplined அப்படின்னு அந்த அது என்னுடைய கோட்பாடுகளில் ஒன்று.
ம்.
Liberal has to be more discipline and responsible.
discipline.
இதை அடிக்கடி நான் வலியுறுத்தது உண்டு. இப்போது நீங்கள் ஃபிட்டாக இருந்தீங்கன்னா, ஃபிட்டாக இப்போ நான் ஃபிட்டாக இல்லைன்னு வச்சுங்களேன், பை this time எனக்கு ஒரு தொண்ணூறு கிலோ அப்படின்னா டெஃபினட்டாக இப்போ வந்து எனக்கு சுகர் வந்திருக்கும்.
ம்.
இன்னும் சுகர் வரல.
ம்.
டெஃபினட்டாக எனக்கு ப்ரெஷர் வந்திருக்கும்.
வந்திருக்கோம்.
இந்த வயசுக்கு கட்டாயம் ப்ரெஷர் வந்திருக்கும்.
இந்த வேலைகளுக்கு நிறைய பணிச்சுமை.
நான் இந்த வேலைக்கு இவ்வளவு, ஏன்னா சித்தாந்த ரீதியாக நான் கடுமையான வலுவான சக்திகளை எல்லாம் எதிர்கொள்
கருத்துக்கள் எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ எதிர்ப்புகளும் அந்த அளவுக்கு
இருக்கும். ஸோ ஸோ எனக்கு சுகர் இது வரைக்கும் வரல, டச் வுட் வரக்கூடாது, வரல. அப்படிங்கிறப்போ ஐம்பது வயதில் நான் நிறுத்தி இருக்க வேண்டிய ஒரு ஸ்வீட்டை நான் அறுபது வயசுலேயும் சாப்பிட முடியுது.
ம். சாப்பிட முடியுது.
அல்லது வந்து எனக்கு பூரி சாப்பிட்டு பிடிக்கும், அதை வந்து இப்போது வந்து எந்த சங்கோஜமும் இல்லாமல், சங்கோஜம் சங்கடம் இல்லாமல், தயக்கம் இல்லாமல் அதெல்லாம் சாப்பிட முடியுது. ஸோ நீங்கள் எதையெல்லாம் வாழ்வில் ரசி விரும்புகிறீர்களோ அந்த விரும்புகிற விஷயங்களை நீண்ட காலம் ரசிக்க வேண்டும் என்றால் நீங்கள் அனுதின கட்டுப்பாட்டுடன் கட்டுக்கோப்புடன் உங்கள் வாழ்வை வடிவமைத்துக் கொள்வது.
ம். ரசி
ஸோ அதனாலே இப்போ என்ன நாளைக்கு இன்னொரு நோய் வந்து நிற்கும், அதெல்லாம் நம்ம கட் நமக்கு நம்ம நம்முடைய கட்டுப்பாட்டில் எல்லாம் இருக்குன்னு நம்ம ஒரு நாளும் சொல்லவே முடியாது.
சொல்ல முடியாது.
நாளைக்கு ஒரு பயணம் போகிறோம், ஏதோ ஒரு க ஒரு விபத்து நடக்குது, நம்ம நடக்க முடியாமல் ஆயிடுறோம்.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து
நம்மால் முடிகின்ற அளவுக்கு நம்ம கட் கட்டுக்கோப்பாக இருந்தால் நீங்கள் ஆசைப்படுகிற, நீங்கள் ரசிக்கிற, நீங்கள் அந்த விஷயங்களை எல்லாம் நீண்ட காலம் நீங்கள் செய்யலாம்.
நம்மை வந்து சுத்தப்படுத்தி நம்ம கட்டுக்கோப்பா இருக்கணும். செய்யலாம்.
என்னை பொ பொறுத்த வரைக்கும் எழுபது வயசு வரைக்கும் சுகர் வராதுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஜீனில் ஒருவேளை இருந்தால் அது வரலாம். அது ஒன்றும் நம்ம
அப்படி இருந்தா உங்களுக்கு இந்த ஓட்டங்கள் ஆகட்டும், நாலரை மணிக்கு எந்திரிக்கிறத பார்த்துட்டு அதுவே தெரிச்சு ஓடிடுமோ தவிர எந்த நோய் நொடியும் வராது ஃபாதர்.
சொ சொல்ல சொல்ல முடியாது. ஏன்னா ஜெ ஜெனட்டிக்குங்கிறத நம்ம சிலர் அவாய்ட் பண்ண, அதுவும் இன்னொரு பது அஞ்சு பத்து வருஷத்தில் அதுக்கான தொழில்நுட்பம் வந்துவிடும்னு வச்சுங்களேன்.
தொழில்நுட்பங்கள் வரும்.
அது நமக்கு அந்த பிளெஸ்ஸிங் இருக்காது. பட் எல்லாருக்கும் நான் சொல்கிறது, நீங்கள் உங்கள் பெற்றோரையும் உங்கள் மனைவி பிள்ளைகளையும் நீங்கள் நேசிக்கிறீர்கள் என்றால் உங்களளவில் நீங்கள் ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கையை வாழுங்கள்.
ஓகே.
அப்படி வாழ்கிற போது அவர்களுக்கு நீங்கள் எந்த கவலையும் தராமல் இருப்பதே மிகப்பெரிய அன்பு.
மகிழ்ச்சி.
அது அன்பு செய்தல் தானே எல்லாம்.
ம்.
நம்ம அன்பு, உண்மையான அன்புன்னா என்ன?
அவங்களுக்கு எந்த கவலையும் தராமல் மகிழ்ச்சி வைக்கிறது.
அவங்களுக்கு எந்த அவங்களுக்கு சுமையாக இருக்கக்கூடாது, அவங்களுக்கு எந்த ஒரு அவங்க கவலைப்படுற மாதிரி அல்லது அவங்க கஷ்டப்பட்டு குடும்ப பாரங்கள் எல்லாம் எடுக்கிற மாதிரி வச்சுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு அறம், ஆன்மீகம் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபாதர்.
ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சட்டமன்றத்திலேயே நாகூர் மீரான், நடேசன் பால்ராஜ், கூ லாரன்ஸ்னு மூன்று அமைச்சர்களை நான் முன்னின்ற அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக ஒரு ஒரு கமிட்டி போட்டு ராஜேஷ் பைலட் ஹோம் மினிஸ்டராக இருந்தாங்க. அவங்க எங்கள் ஊருக்கு வந்து திண்டுக்கல்லோ நீங்கள் ராமநாதபுரம் போனீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற ஒரு இஸ்லாமியர்ன்றது ஒரு காலத்தில் ஒன் டேயில் அவர் ஒரு முக்குலத்தோர் அல்லது ஒரு வன்னியர்.
கண்டிப்பாக
நானும் பொன் ராதாகிருஷ்ணன் சாரும் ஒரே பீரியடில் அரசியல் பண்ணவங்க.
களத்தில்
ஆமாம், என்னோட அந்த அந்த ஒரு பிரச்சனையை வச்சு தான் அவர் அரசியலையே. என்னுடைய தந்தையார் நான் நான்காம் வகுப்பு படித்து கொண்டிருந்த பொழுது அவர் இறந்து விட்டார்.
இருந்து
அவர் ஒரு ஓராண்டு காலம் ஒரு தலைவலி மட்டும்தான், ஒருவேளை அது பிரெயின் டியூமராக இருந்திருக்கலாம். இந்த நேர்த்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அந்த நேர்த்தி கடனில் தான் இந்த வழிப்பாதை வந்தது.
ம் நேர்த்திக்கடன்.
அப்படியெல்லாம் ரொம்ப தொடக்கத்தில் பிரியப்பட்டு அதெல்லாம் ஒன்றும் இருக்கலை. ஒரு இஸ்லாமியரையோ அல்லது கிறிஸ்தவரையோ வெறுப்பது என்பது அது பிழையான செயல் அல்ல. அது நார்மல், அவங்கன்னா வெறுக்கப்படலாம்.